உங்கள் குழந்தைக்கு நீங்களே விஷம் கொடுப்பீங்களா? அது உங்கள் குழந்தையோட பிறந்த நாள் அன்னைக்கு உங்கள் குழந்தைக்கு நீங்கள் விஷம் கொடுப்பீங்களா? நான் கேட்குறது ரொம்ப அபத்தமாக ஆச்சரியமாக இருக்கா? கோவம் கூட வருதா? பிறந்த நாள் கேக்கில் படம் போடுறோம். டோரா புஜ்ஜி படம், கார்ட்டூன் படம், டாம் அண்ட் ஜெரி படம், இல்லைன்னா நமக்கு ரொம்ப பிடிச்சமானவங்களோட படத்தை போடுறோம். அந்த கலர்ஸ் என்ன மாதிரியான கெமிக்கல்ஸ்னு உங்களுக்கு தெரியுமா? சிம்பிளாக பேக்கரியில் யூஸ் பண்ணுற கலர்ஸுக்கு அவங்க வச்சிருக்க பேர் blue 1, blue 2, citrus red 2, green 3, red 40, red 3, yellow 5, yellow 6. இந்த மாதிரி கலர்ஸுக்கு அவங்க ஒரு பேர் வச்சு அதை வச்சு தான் அந்த படத்தெல்லாம் வரைஞ்சி கொடுக்குறாங்க. உங்களால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத மோசமான கெமிக்கல்ஸ் அதில் எல்லாத்துலையும் இருக்கு. நம்ம குடலுக்கு இதெல்லாம் செரிக்கக்கூடிய தன்மையே கிடையாது. குடல்லையும் இருக்க முடியாம, குடலை விட்டு வெளியேற முடியாம குடல்லையே தங்கிடும். நாளடைவில் அது சேர்ந்து சேர்ந்து ஒரு கட்டியா மாறிடும். என்னைக்கோ ஒரு நாள் சாப்பிட்ற கேக்கு தானேன்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. இந்த ஃபுட் கலர்ஸ் நீங்க சாப்பிட்ற ஸ்வீட்ல இருக்கு, சாக்லேட்ல இருக்கு. 50 காசுக்கு வாங்கி திங்கிற கொய்யாக்கா முட்டாயில ஆரம்பிச்சு 500 ரூபாய்க்கு வாங்கி சாப்பிடுற ஐஸ்கிரீம் வரைக்கும் இந்த ஃபுட் கலர் தான் இருக்கு. இந்த ஃபுட் கலர்ஸுக்கு உலக நாடுகள் வச்சிருக்க பேர் என்ன தெரியுமா? இது ஒரு கார்சினோஜெனிக். எந்த ஒரு உணவுப் பொருள் அல்லது கெமிக்கல் கேன்சர் உண்டாக்குவதற்கு காரணமாக இருக்கிறதோ.